அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு health drink பற்றி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி ரொம்ப ரொம்ப வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு health ட்ரிங்காக வந்து ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த வெயில் காலத்துக்கு நம்ம உடம்ப வந்து நல்லா வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக வச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். தண்ணி நிறையா குடிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. வெறும் தண்ணி மட்டும் குடித்தா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த வேர்வையிலே வந்து பார்த்தீங்கன்னா சத்து எல்லாமே வந்து போயிடுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்தானதையும் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களாலையும் தாங்க முடியல. குழந்தைங்களுக்காவது நம்ம ஜூஸ் அது மாதிரி தான் வாங்கி கொடுக்க முடியும். இப்போ இருக்க பெரியவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து sugar வந்து இருக்குது. sugar இருக்கவங்க யாருமே வந்து ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கும். ரொம்ப வந்து எதுவுமே நம்ம சாப்பிட முடியாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ராகி இந்த மாதிரி வந்து இந்த சிறுதானியங்கள்னு சொல்லக்கூடிய அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கஞ்சி இல்லை அதில் வந்து கொஞ்சம் கூலிங்காக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எப்படி குடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் ராகியை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அதை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் வந்து கலக்கி வச்சுக்கோங்க. கலக்கி வச்சுட்டு அதை வந்து ஒரு பேஸ்ட் லெவல், ஒரு கூழ்மை மாதிரி வர அளவுக்கு நீங்கள் வந்து அந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். அதை வந்து வரும்போது ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம், அதுக்கப்புறம் வாழைப்பழம், கேரட் இல்லைன்னா பீட்ரூட், ரெண்டுல ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சப்ஜா விதை. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வந்து சேருங்க. சரி, என்கிட்ட பாதாம் வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பாதாமை விட்டுருங்க. அதுக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு இன்கிரீடியன்ட் health விஷயமா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பேரிச்சம்பழம் இருந்துச்சுன்னா பேரிச்சம்பழம் நிறையா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு வாழைப்பழம் வந்து சேர்த்துக்கோங்க. கேரட் இல்லைன்னா பீட்ரூட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுல எல்லாத்துலயுமே ஒவ்வொரு சத்துக்கள் இருக்கு. பாதாம் வந்து மூளைக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து வளர்ச்சி அடையிறதுக்கு ரொம்ப நல்ல ஒரு பொருள். அதே மாதிரி பேரிச்சம்பழத்துல இரும்பு சத்து இருக்கு. சப்ஜா விதை வந்து பாத்தீங்கன்னா உடம்பை வந்து குளுமைப்படுத்தும். ராகியும் அதே மாதிரிதான். பால் வந்து நம்ம இதுல ஒரு டம்ளர் வந்து சேர்ப்போம். அதாவது ஒரு டம்ளர்னா கால் டம்ளர் கூட நம்ம சேர்த்துக்கலாம். பால் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஆப்ஷனல் தான். அந்த பாலையும் வந்து நம்ம கால் டம்ளர் சேர்த்துக்கலாம். அதுலேயும் வந்து கால்சியம் இருக்கு, banana லையும் இருக்கு, விட்டமின்ஸ் இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுல எல்லாமே சத்தான பொருட்கள் தான் நம்ம சேர்க்க போறோம். இதை வந்து நல்லா வந்து மிக்சியில வந்து அந்த ராகி வந்து நம்ம அடுப்புல இருந்து இறக்கணும்னே கொஞ்சம் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சியில வந்து போட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிக்கணும். இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூழ் மாதிரி தான் நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு நல்ல சாக்லேட் milk ஷேக் மாதிரி தான் வரும். இதுக்கு தேவைன்னா நம்ம நாட்டு சக்கரை கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே அதில் வந்து வாழைப்பழத்துலையும் பேரிச்சம்பழத்துலையும் இனிப்பு வந்து இருக்கும். அதனால நீங்க வந்து தேவைன்னா நாட்டு சக்கரை நீங்க சேர்த்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க பீட்ரூட் சேர்க்கும் போது உங்களுக்கு வந்து கலர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிங்க் கலர் மாதிரி கிடைக்கும். நான் வந்து கேரட் சேர்த்தனால எனக்கு வந்து அந்த கலர் வந்து கன்சிஸ்டன்சி வரல. சரின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராப் மட்டும் நான் எசன்ஸ் வந்து சேர்த்தேன். அப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பிங்க் கலர் எனக்கு வரல. என்ன இருந்தாலும் ஒரிஜினல் பீட்ரூட் வந்து சேர்க்கும் போது அது வர கன்சிஸ்டன்சி வேற மாதிரி தான் இருக்கும் கலர் வந்து. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்புறம் வேணாம்னு சொல்லி விட்டுட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து இல்லை 1 hour 2 hour வந்து நம்ம கூலிங்காக, cooling வேணாம் எனக்கு அப்படியே நான் சாப்பிட்லாம்னா நீங்கள் அப்படியும் சாப்பிடலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சர்வ் பண்ணி கொடுத்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து டம்ளர்ல நம்ம ஊத்துனதுக்கு அப்புறம் அந்த சப்ஜா விதை வந்து ஊற வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்து நம்ம சர்பத்துக்குலாம் எப்படி சேர்ப்போமோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஃபலூடா ஐஸ்கிரீம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சப்ஜா விதைகள்லாம் சேர்த்திருப்பாங்க. அதே மாதிரி ஜிகர்தண்டால வந்து சேர்ப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. இந்த சப்ஜா விதை வந்து நம்ம வெறும் வார்ம் வாட்டர்ல காலையில வெறும் வயிற்றுல வந்து நம்ம தண்ணியில தேன் கலந்து குடிச்சா கூட, அதுல ஒரு லெமன் வந்து ஒரு பிஞ்ச் வந்து நம்ம சேர்த்துட்டா கூட ரொம்ப வந்து நம்ம கொழுப்பு வந்து கெட்ட கொழுப்புலாம் வந்து கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சப்ஜா விதையும் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து யோகிக்கு இந்த summer க்கு புதுசாக வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். அவனும் நல்லா குடிச்சான், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.